அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை சன்மார்க்க அன்பர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பு வணக்கம். புதன்கிழமை காலை, அதாவது பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை, நாளை மறுநாள் கடலூர் மஞ்சக்குப்பம் போஸ்ட் ஆஃபீஸ் அருகே உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் வடலூர் பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச மைய கட்டுமானம் கட்டக்கூடாது, வடலூரில் அதே கட்டுமானத்தை வேறு இடத்தில் கட்டி வள்ளல் பெருமானாருக்கு பெருமை சேர்க்குமாறு தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் மிக விரைவாகவும் வேகமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் நாம் எதிர்பார்த்ததை விட பெருமளவில் சன்மார்க்கர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அந்த ஒன்று கூடலில் கலந்து கொள்வதற்காக தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்திருக்கிறார்கள். வாட்ஸ்அப் வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அலைபேசி தொலைபேசி வாயிலாகவும் அறிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் காவல்துறையினுடைய அதிகாரிகள் ஏற்பாட்டாளர்களை அழைத்து அந்த இடம் கடலூர் முக்கியமான ஒரு நெருக்கமான சாலை, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் எல்லாம் சென்று வரக்கூடிய சாலை, போக்குவரத்தும் அதிகம் இருக்கக்கூடிய சாலை என்பதால் அதிக அளவில் சன்மார்க்கர்களும் அந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் அங்கே கூடுகிறார்கள் என்பதை அறிந்து அந்த இடத்துல வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த வாகனங்களுக்கோ போக்குவரத்திற்கோ இல்லை ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களுக்கோ இடையூறு ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தங்களுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு கன்சர்னாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதையடுத்து இப்போ நம்ம ஏற்பாட்டாளர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அதே போஸ்ட் ஆஃபீஸ் அந்த பேருந்து நிலையத்தில் அதிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பீச் ரோடு, அதாவது கடற்கரை சாலையில் உள்ள சமரச சுத்த சத்திய சன்மார்க்க அங்கே சங்கம் இருக்குது நம்ம கடலூரில், அந்த பீச் ரோட்டில் இடம் அதே தான், மஞ்சக்குப்பம் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு கேட்டு இறங்கணும். இறங்கினோடனே அங்கிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் கடற்கரை சாலையில் நம்ம சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் இருக்குது. அங்கே வந்து எல்லோரும் ஒன்று கூடுவதற்காக தற்பொழுது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. எனவே எட்டு மணி என்கிற அந்த காலகட்டத்தில் வெளியூரிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள், பிற இடங்களிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள், கடலூரிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் அனைவருமே சமரச சுத்த சன்மார்க்கத்தில் அமைதியாக நாம் ஒன்று கூடுவோம் என்கிற இந்த தகவலை உத்தரஞான சிதம்பர சேவை இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. TNTV தமிழ் ஊடகம் வாயிலாகவும் இயற்கை உண்மை ஊடகம் வாயிலாகவும் இதை அறிவிக்குமாறு அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் இதை அறிவிக்கிறோம். எனவே புதன்கிழமை, அதாவது பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை கடலூர் மஞ்சக்குப்பம் போஸ்ட் ஆஃபீஸ் என்கிற அந்த பேருந்து நிலையத்தில் இறங்கி இந்த அறிவிக்கப்பட்ட இடத்திலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் தான் கடற்கரை சாலையில் நம்ம சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க கட்டிடமே அங்கே இருக்குது, வழிபாட்டு கூடம் அது. எனவே அந்த இடத்துல எல்லோருமே ஒன்று கூடுவோம். எல்லோரும் என்னென்னா சாலையில் கூடி அந்த போக்குவரத்திற்கோ ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வா வாகனங்களுக்கோ நம் இடையூறு செய்யாமல் அங்கே உள்ள தள்ளி இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்திற்கு அனைவரையும் வருகை தருமாறு ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்காங்க. ஏன்னா நம்முடைய கோரிக்கை யாருக்கும் துன்பம் இழைக்காத நம்முடைய வள்ளல் பெருமானார் காட்டிய ஜீவகாருண்ய வழியில தான் நம்ம செல்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் என்பதையே கூட இத்தகைய நிலைக்கு வந்து நாம் சன்மார்க்கர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பெரும் கவலையோடு தான் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது என்னென்னா கவனத்தை ஈர்க்க வேண்டும். அதாவது இது தொடர்பாக பலமுறை அதிகாரிகளிடமும் தொடர்புடைய ஒவ்வொரு அலுவலர்களிடமெல்லாம் கோரிக்கைகள் விடுத்தும் இதுவரையிலும் எந்த விதமான அதற்கு பதில் கிடைக்காத காரணத்தினால தான் இவையெல்லாம் வந்து தலைமை அமைச்சகத்திற்கும் அதே போல் முதலமைச்சர் அவர்களுடைய பார்வைக்கும் சென்றதா என்று தெரியாத காரணத்தினால தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் இந்த ஒன்று கூடலே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எனவே யாருக்கும் துன்பம் இழைக்காமல் அமைதியான முறையில் நடத்த வேண்டும் என்பதுதான் சன்மார்க்கர்களுடைய விருப்பமாகவும் இயல்பாகவும் இருக்கும் என்பது உலகறிந்த ஒன்று. எனவே புதன்கிழமை காலை எட்டு மணி சுமாருக்கு சமரச சுத்த சன்மார்க்க அந்த கட்டிடத்தில் அனைவரும் ஒன்று கூடுவோம் என்கிற இந்த அறிவிப்பை வெளியிடுமாறு உத்தரஞான சிதம்பர சேவை இயக்கத்தினுடைய அன்பர்கள் கேட்டிருக்காங்க. அதனால் நாம் இதை அறிவிக்கிறோம். அனைவரும் கடலூரில் புதன்கிழமை காலை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு மணிக்கு post office Manjakuppam post office பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் கடற்கரை சாலையில் பீச் ரோட்டில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் சந்திப்போம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.